ஹை ஃப்ரெண்ட்ஸ், தவெக உறுப்பினர் சேர்க்கைக்கான my TVK செயலியை தளபதி விஜய் அவர்கள் அறிமுகம் செஞ்சிருக்காரு. இந்த செயலியில என்னென்ன அம்சங்கள் இருக்கு, இந்த ஆப் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச மாசங்களே இருக்கிற நிலையில தேர்தல் பணிகள்ல தவெக தீவிரமா இறங்கியிருக்காங்க. தவெக சார்பா மக்கள் விரும்புற முதலமைச்சர் அப்படிங்கிற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. கட்சியுடைய கட்டமைப்பு பணிகளை பலப்படுத்துற பணியில தளபதி விஜய் அவர்கள் தீவிரமா ஈடுபட்டுட்டு வராரு. கட்சிக்கு புது உறுப்பினர் சேர்க்கை பணியை விரைவுபடுத்துறதுக்கு my TVK அப்படிங்கிற பேர்ல உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை சென்னை பனையூர்ல உள்ள தவெக தலைமை அலுவலகத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இந்த செயலியை தொடங்கி வச்சதுக்கு அப்புறமா ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு தலைமுறையினருக்கு உறுப்பினர் அடையாள அட்டையை விஜய் அவர்கள் கொடுத்தாரு. My TVK செயலியில இப்போ ஏற்கனவே கட்சியில உறுப்பினரா இருக்கிறவங்க மட்டும் உள்ள நுழைய முடியும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் எல்லாருமே இணைய முடியும். இப்போ கட்சியில உறுப்பினரா இருக்கிறவங்க உங்களுடைய மொபைல் எண்ண அழுத்துனா உங்களுக்கு ஓடிபி வரும். அதை பதிவு செஞ்சு செயலிக்குள்ள நுழையலாம். பூத் கமிட்டி உறுப்பினர்கள் லாகின் செஞ்சதுமே அவரவர் பூத் விவரங்கள் காட்டப்படும். அதுல வாக்குச்சாவடியில மொத்தம் உள்ள வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, அதுல தவெக உறுப்பினர்களா இணைஞ்சவங்களோட எண்ணிக்கை இதெல்லாம் காட்டப்படும். உங்களுடைய பூத்ல எத்தனை சதவீதம் பேரு தவெக உறுப்பினர்களா இருக்காங்க அப்படிங்கிறதும் காட்டப்படும். உங்க பூத்துல உள்ள வீடுகளுடைய எண்ணிக்கை, அங்க இருக்கிற வாக்காளர்களுடைய விவரங்கள் இதெல்லாம் இதுல காட்டப்படும். வாக்காளர்களுடைய மொபைல் எண்கள், புகைப்படங்கள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்கள தவெக கட்சியில உறுப்பினரா சேர்க்கவும் ஆப்ஷன் இதுல இருக்கு. அதை கிளிக் பண்ணி உறுப்பினர்களை கட்சியில சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்கள அப்படியே நேரடியா வாட்ஸ்அப் குழுக்கள்ல இணைக்கவும் அவங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பவும் செய்யலாம். இந்த my TVK app செயலியுடைய அக்சஸ் மாவட்ட செயலாளர்கள் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வாக்குச்சாவடி முகவர்கள் அதுல உள்ள வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இல்லத்துக்குமே போய் உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ளலாம். ஜியோ மேப்பிங் தொழில்நுட்பம் இணைக்கப்பட்டிருக்கிறதுனால வேறு இடத்துல இருந்து உறுப்பினரா இணைக்க முடியாதபடி செயலி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதனால நிர்வாகிகள் பொதுமக்கள் இல்லத்துக்கு போனாதான் உறுப்பினரா சேர்த்துக்க முடியும். இந்த செயலியில உறுப்பினர் சேர்க்கை மட்டுமே இல்லாம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு தர்ற நபர்கள், கட்சியில சேராம வெளியே இருந்து ஆதரவு தர நினைக்கிறவங்க மாதிரியான விவரங்களை வாக்குச்சாவடி முகவர்கள் பதிவு செஞ்சுக்கிற வகையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பனையூர்ல நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரத்யேக உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலி அறிமுக விழால பேசிய தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேர் இனி ஒருங்கிணைஞ்சு தமிழகம் முழுக்க பணியாற்ற இருக்கிறதா சொல்லியிருக்காரு. தவெக தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும்போது ரெண்டு கோடி உறுப்பினர்களை இணைக்கிறது தான் நம்முடைய இலக்கு. நாம ஏற்கனவே ஆரம்பிக்கும் போது எழுபது லட்சம் பேர் இணைஞ்சப்போ வெப்சைட்டே முடங்குச்சு. இப்போ அதை அப்டேட் செஞ்சிருக்கோம். அதுல ஒரு நொடியில பதினெட்டாயிரம் பேர் இணையக்கூடிய வகையில வெப்சைட் அப்டேட் செய்யப்பட்டிருக்கு.
ஒரு குடும்பத்துல ஒரு தொலைபேசி எண்ணை வச்சு அஞ்சு பேர் இணையலாம். My TVK app செயலி அறுபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான பூத் கமிட்டி உறுப்பினர்கள் முதல்ல இணைவாங்க. ரெண்டு கோடி பேர் இலக்கா இருந்தாலுமே எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழகத்துல அஞ்சு கோடி பேரை குடும்பம் குடும்பமா இணைக்கிறது தான் நம்முடைய குறிக்கோள். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்து மக்கள் நேரடியாக my TVK ஆப்ல சேர முடியும். ஆண்ட்ராய்டு போன் பயன்படுத்துபவர்கள் ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்தும், ஆப்பிள் போன் பயன்படுத்துபவர்கள் செப்டம்பர்ல இருந்தும் சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.